விண்ணோர்கள் ஏத்த மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறத்தோல் போத்தென்றும் புழுவழுக்கு மூடி மனச்சோறு உண்பது வாயின் குடியை மலர்ந்த புலனைந்தும் வஞ்சனை செய்ய விலங்கு மனத்தால் இவளால் உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன்னை வந்தருளி நீர்க்கடல்கள் காட்டி நாயிற்கிடையாய் கிடந்த அடியோர்க்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனா அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து ஆரிக்கும் ஆரியனே நேருணை பேராரே ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்து உழைக்கும் மொழியானே நீராய் உருகி ஆறுயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் எல்லாமே உள்ளானே அன்பர்க்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் தொந்தருணை தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அருளானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கோர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார் தங்கருத்தில் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் உணர்விலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாய் மிக்காய் நின்ற தோற்ற சுடரொளியாய் சொல்லாத புண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தில் வெவ்வேறே வந்தனிவான் தேற்றனே தேற்ற தெளிவே இயேசு ஊற்றான உணர்வும் உடையானே ஏற்று விகார விடமுதலில் உட்கடப்ப ஆற்றே எனும் ஐயா அரணே போதுமென்று புரட்சி முகத்திற்கு பொய்கண்டல் மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாரானே கள்ளர் உடம்பை கட்டறுக்க வல்லானே ஐயெழில் அட்டமம் பயின்றாடும் நாதனே துறையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்ல பிறவி அறுப்பானே ஓமென்று சொல்ல வல்லானே சொல்லி சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வ சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கே பல்லோரும் ஏற்ற பணிந்து. திருச்சிற்றம்பலம். லிங்காஷ்டம் பாடல் அடுத்து எல்லாம் சேர்ந்தே பாடலாம், புக்ல இருக்கு. பிரம்மமுராரி அந்த பாடலுடைய தமிழ் கேட்போம். அமரர் முனிவரும் பணிந்திடும் லிங்கம், காமனை எரித்த தயாபரலிங்கம், ராவணாணவம் அடக்கிய லிங்கம், தோற்றமதாம் சதாசிவலிங்கம், அனைத்து நலன்களும் அளித்திடும் லிங்கம், அறிவை கூர்மையாக்கிடும் லிங்கம், சித்தர்கள் மற்றவர் போற்றிடும் லிங்கம்.